Hi friends, இப்போ வந்து கொத்தமல்லி பச்சை கொத்தமல்லி சட்னி வந்து பண்ணியிருக்கேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் வந்து ஒரு கட்டு வந்து கொத்தமல்லி வாங்கி இதை நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட தேங்காய் வந்து ஒரு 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 மூடி, அது வந்து ஒரு தேங்காயில் பாதி தேங்காய், பொட்டுக்கடலை வந்து ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, கொஞ்சம் புளி, இது வந்து மிளகாய் வந்து ஏழு எட்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், உப்பு. மிளகாய் வந்து வீட்டிலேயே செடியில் இருந்தது, இப்போ இதெல்லாம் பறித்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி வந்து தேங்காய் ஒரு பங்குன்னா கொத்தமல்லி வந்து ரெண்டு பங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா அலசிட்டு அதில் மண் இருக்கும், அதனால் நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிடுங்க. அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே மிக்சி வந்து சரியாக சுற்றாமல் அப்படியே மேலே சரியாக அரைப்படாது கொத்தமல்லி. அதனால் நான் கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்போ இது வந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து மிக்சியில் சேர்த்து நம்ம வந்து அரைச்சிப்போம். ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கு பிறகு மற்றதெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையை நான் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து தேங்காய், அதோட வந்து பச்சை மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துங்க. இதில் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் புளி சேர்த்துக்கிறேன். ஒரு சுண்டைக்காய் அளவு புளி சேர்த்துக்கிட்டு இதுக்கு இப்போ இதையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடும். இப்போ வந்து ஒன்று ஒன்றா நம்ம அரைக்கும்போது வந்து உங்களுக்கு பொட்டுக்கடலை நல்லா மாவாகான பிறகு இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இது ரொம்ப நைஸாக அரைக்கணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் குறை குறைனே அரைச்சிங்க. ஏன்னா அடுத்தது வந்து நம்ம கொத்தமல்லி சேர்த்து அரைக்கணும். இப்போ இதில் வந்து கொத்தமல்லி சேர்த்துப்போம். கொத்தமல்லி வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. அப்படியே போட்டோம்னா உங்களுக்கு வந்து கொத்தமல்லி வந்து அரைப்படாது. அதனால தான் நான் வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி வந்து ரெண்டு பங்கு எடுத்துங்க, தேங்காய் வந்து ஒரு பங்கு. அப்போ தான் இந்த கொத்தமல்லி ஃப்ளேவர் வந்து நமக்கு கிடைக்கும். சில பேருங்க வதக்கிட்டு அரைப்பாங்க, பச்சையாக அரைக்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிப்போம். கொட்டிட்டு இப்போ இது வந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, எண்ணெய் சூடான பிறகு கடுகு சேர்த்துங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். இதோட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. இது வந்து கடுகு பொரிஞ்ச பிறகு உளுத்தம்பருப்பு சேர்த்து உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் செவரணும். இந்த மாதிரி சட்னி செய்யும்போது சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வதக்கிட்டும் செய்யலாம். ஆனால் பச்சையாக அரைக்கும்போது நல்லா இந்த கொத்தமல்லியுடைய வாசம் நமக்கு கிடைக்கும். இதோட வந்து ஒரு மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க சட்னியில் வந்து இதை வந்து கொட்டிக்கலாம். இது வந்து நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நம்ம வந்து கெட்டி சட்னியை வச்சு நீங்கள் வந்து தொட்டு தொட்டுட்டு சாப்பிட்லாம். இது வந்து கொத்தமல்லி சட்னி வந்து சில பேருங்க அரை வதக்கிட்டு செய்வாங்க. இப்போ வந்து பச்சையாக செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கலரும் உங்களுக்கு வந்து நல்ல பச்சையாக இருக்கும். இப்போ பாருங்கள், தாளித்ததை வந்து சட்னியில் கொட்டிட்டேன். இப்போ சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.